சின்ன வயசுல நான் பண்ணதவே இப்போ என் ரெண்டு குழந்தைங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, எவ்வளோதான் பிளேஸ் இருந்தாலும் இடம் இருந்தாலும் உட்காரத்துக்கு மேலே இடம் இருந்தாலும், ஆனால் வந்து இந்த கட்டில் கடியில் போய் படுத்துக்கிறது, படுத்துக்கிட்டு டிவி பார்க்குறது, எழுதுறது, டிராயிங் பண்ணுறது, அது மாதிரி சோஃபா கடியில் போய் படுத்துக்கிறது, அந்த இடுப்பு வரைக்கும் உள்ளே வச்சுட்டு வெளியில வந்து கொஞ்சம் இடுப்புலேருந்து மேலே தலை வரைக்கும் வச்சுட்டு எழுதுறது, படிக்கிறது, டிவி பார்க்குறது எல்லாமே அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சின்ன வயசுல அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். என்னதான் இடம் இருந்தாலும் எனக்கு என்னமோ அதில் ஒரு ரொம்ப பிடிச்ச மாதிரி விஷயமா இருந்துச்சு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறமா குழந்தைக்கு வந்து கொஞ்சமாக ஒரு கப்பில் வந்து அரிசி கொடுத்துட்டு அதை வச்சு விளையாட வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இந்த வயசில் அந்த மூணு வயசில் வந்து இந்த அரிசி கொடுத்து விளையாட வைக்கும் போது அந்த ஃபிங்கர்ஸ்லாம் வந்து அந்த இது படமும் போது வந்து ரொம்ப நல்லதான். அப்போ நம்ம சின்ன குழந்தையெல்லாம் வந்து மணலில் விளையாட விடுவாங்க. ஸோ ரொம்ப நல்லது. ஹேண்ட் ரைட்டிங்லாம் நல்லா நல்லா அழகாக வரும். அது மாதிரி வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து நிறைய இம்ப்ரூவ் ஆகும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ அந்த எலும்பு அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நானும் அப்படி தான் ரேஷன் அரிசியை கொஞ்சமாக கொடுத்து ஒரு பவுலில் கொடுத்து கீழே சிந்தனா எடுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொடுத்து விளையாட வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த வயசில் பண்ணோம் அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங்லேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால வந்து நானும் குழந்தைக்கு வந்து பிரதீக்ஷாக்கும் மைக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். பிரதீக்ஷா ஸ்கூலுக்கு போன டைமில் அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த பொடி வந்து மகி பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. தட்டு காலியானாலும் அந்த தட்டு ஸ்பூனை வச்சு நக்கி நக்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. நானும் சின்ன வயசுல அப்படி தான் கடைசியில் இப்படி தான்.